டேய் டேய், எனக்கு கேரளாவில் சொந்தக்காரங்க நாங்க, இரு நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ சொல்லு சித்தி. ஆ ஆ
என்ன மச்சான் கேரளாலாம் தெரியுன்றான், வெயிட்டா?
கேரளாவா? என் மாப்பிள்ளை நார்த் இந்தியா ஃபுல்லாக ஆள் தெரியும்டா. ரூம்னா ரெசார்ட்டே புக் பண்ணிட்டு வரான் பாரு. அவனை பார்த்து வெயிட்டான்னு கேட்டுனுக்குறா. இப்போ தெரியும் பாரு மாப்பிள்ளையோட வெயிட்டு.
மச்சான் ரூம் புக் பண்ணிட்டியாடா?
ரூமா?
நீ தான்டா கேரளாவில் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க பேசிட்டு வரேன்ட்டு போனா.
ஆமாம், கேரளாவில் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, நீங்கள் என்ன அசிங்கமாக பேச போகிறீங்கன்ட்டு இருறான்னு அதை நான் பேசிட்டு வந்தேன்ல, நீங்கள் பேசுங்க.
அடைமழை வாசல் வந்தால் கையில்.
சொல்றா.
மச்சான் நான் ட்ரிப்புக்கு.
அச்சி ஃபோனை வை.
என்னடாச்சே?
அசோக்டா ட்ரிப்புக்கு வரலையா?
டேய், அவன் வரல இவன் வரல எவன் வரலாலும் நான் வரல.
有人。
நேசப்பட்டு வந்த பாசக்கொடைக்கு ஆசைப்பட்டு தந்த ராசாவே.